வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வேல் இருக்க பயமே சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா காகத்தை பற்றி தாங்க. காகம் வந்து நம்ம போயிட்டுருப்போம் ஒரு நல்ல விஷயத்துக்காக, திடீர்னு நம்ம தலையில் தட்டுதில்ல, அது நமக்கு ஏதாவது ஒரு வித மன பயத்தை ஏற்படுத்தும். இதனால் நாம் செல்ல போகின்ற காரியம் தடையாகுமான பல பேர் யோசிப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காகம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் அறிகுறியாக கூறுமா. அப்படி காகம் காட்டக்கூடிய சகுனங்கள் என்ன, காகம் நமக்கு காட்டக்கூடிய எச்சரிக்கைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் வேலிருக்க பயமை சேனலை புதியவராக பார்ப்பதாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காரியத்தாக போயிட்டுருப்போம். அப்போது காகம் நம்முடைய தலையில் தட்டுங்கள்ல, அப்போது நமக்குடைய மனதில் ஒரு நெருடாக இருக்குதில்ல. அதே போல் சிலரது தலைமையில காகம் பறந்து வந்து எச்சமிடும். இப்படிப்பட்ட விஷயங்கள் நல்லதா இருக்குமா, இல்லைன்னா ஏதாவது ஆபத்து வருமா, நாம் போகக்கூடிய காரியம் தடையாகமான பல யோசிப்பீங்கள்ல. காகங்கள் செல்லக்கூடிய சகுனங்கள் ஒவ்வொன்றையும் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையுமே சகுனம் பார்த்து தான் செய்திருப்பாங்க. நாம் நாட்டில் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சகுனம் பார்த்து பல காரியங்களாக செய்யக்கூடியவங்க இருப்பீங்க. பூனை குறுக்கே போணுச்சுன்னா சகுனத்தடின்னு நினைப்பவங்களும் இருக்கிறீங்க. அதே போல் பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களை முடிவு எடுக்கக்கூடியவங்களும் இருக்கிறீங்கல்ல. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை கணிந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்களும் இருக்கிறீங்க. பயணம் செய்யும்போது நிறை மாத குடம் பெண்ணோ வந்தாலோ எதிரே வந்தாங்கன்னா நல்லது நடக்கணும் நம்புறவங்க இன்னுமே இருக்கிறீங்க. துணி துவைப்பங்க, அழுக்கு துணி சேகரித்து கொண்டு வந்தா அதுவும் நல்லது, போகின்ற காரியம் ஜெயமாகணும் நம்புறீங்க. அதே போல் உங்களுடைய உறவினர்கள் போலவே உங்களுடன் இருக்கக்கூடிய காகடங்களும் உங்களுக்கு சில சகுனங்களை உணர்த்துதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சகுனத்தை வந்து வராகி மிகரான்ற சஸ்தாவில் காக்கை பற்றி பல குறிப்புகளை எழுதி வைத்திருக்காங்க. இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காக்கை பற்றி பல கணக்கில் நூறு கணக்கிலங்க சமஸ்கிருத ஸ்லோகங்களை எழுதி வச்சிருக்கு. இதில் விவசாயம், மரங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள்னு, நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பு, கோவில் கட்டுவதுன்னு, விக்கிரகம் வைப்பது, சகுன சாஸ்திரன்னு, கட்டிடம் கட்டுவதுன்னு, வீடுகளில் வகைகள் மற்றும் ம போன்ற பல விஷயங்களை இதில் எழுதியிருக்காங்க. பொதுவாகவே காகம் வந்து கூடு கட்டுதில்லை. இந்த கூட்டை வைத்து கூட பல சகுனங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு மரத்தில் காகம் கூடு கட்டுனுச்சுன்னா எந்த கிளையில இருக்குதுன்னு அதற்கும் மழைக்கு கூட தொடர்பு இருக்குதாங்க.
வைகாசி மாதத்துல ஒரு நல்ல மரத்தில காகம் கட்டுச்சுன்னா தானிய விளைச்சல் அந்த மாதத்துல அமோகமாக இருக்குமா. அதுவே பட்டு போன மரத்துல கூடு கட்டினுச்சுன்னா பஞ்சம் அழிவு ஏற்படுவதை அறிகுறியாக எடுத்துக்கூறுமா. மரத்தின் கிழக்கு புற கிளையில கூடு கட்டுனுச்சுன்னா இலையுதிர் காலத்துல தான் மழை பெய்யுமாங்க. மேற்கு கிளையில கூடு கட்டுனுச்சுன்னா மழைக்காலத்துக்கு மட்டுமே மழை பெய்யும்னு சொல்லப்படுது. தெற்கு வடக்கு கிளைகள்ல கூடு கட்டுவது மழைக்காலத்துக்கும் காற்றாடி காலத்துக்கும் இடையே தான் மழை பெய்யுங்க. மரத்தினுடைய உச்சில கூடு கட்டுவது பார்த்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை நான்கு மாதங்கள்ல அதிக மழை பெய்யுமா. தென்கிழக்கு திசையில கூடு கட்டுவது அவ்வப்போது மழை பெய்யணும்னு சொல்லப்படுது. இப்படி மழையும் காகத்திற்கு கூட பல சகுனங்கள் மூலம் நாம தெரிஞ்சுக்க முடியுங்க. அதுவே ஒரு காகம் வந்து கிராமத்தின் நடுவில் காரணம் இல்லாமல் சுற்றி திரிவதை பார்த்தீங்கன்னா சத்தம் எழுப்பினா அந்த கிராமத்துக்கே பஞ்சம் வரப்போகுதுங்க. ஊரை சுற்றி எதிரிகள் முற்றுகை இடுவதாகவும் சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா காகம் நம்மக்கிட்ட கொண்டாந்து வந்து சேர்க்கின்ற பொருட்கள் வைத்தும் பல சகுனங்களை நம்ம எடுத்துக்கலாம். அதுவே மஞ்சள் நிற பொருட்களாக கொண்டு வந்து சேர்த்துச்சுன்னா தங்கம் நகை சேருமா. அதுவே மஞ்சள் நிற பொருட்களை நம்மிடமிருந்து எடுத்து செல்வது நமக்கு தங்க நகைகளில் இழப்பு ஏற்படுமாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான பொருட்களை காகம் கொண்டாந்து போடுவதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் காகம் குடை, செருப்பு, வண்டி, கருவிகளில் காக்கை தாக்கினுச்சுன்னா அவருக்கு ஏதாவது ஆபத்து நேரப்போகுவது இதை உணர்த்துதுங்க. காகம் வந்து மண்ணையோ தானியங்களோ பூக்களை கொண்டு வந்து நம்ம மீது போட்டுச்சுன்னா தனலாபம் ஏற்படுமா. பட்டம் பதவிகள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குதான். குடை, வண்டி, சட்டையில எச்சம் இட்டுச்சுன்னா செல்வம், உணவு கிடைக்க போகுதுங்க அர்த்தம். கலையங்களை விலையுயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றுச்சுன்னா அது வகையிலான இழப்பு ஏற்படுமாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காகம் வந்து மூணு இல்லைன்னா நான்கு குஞ்சு பொரிச்சுன்னா அமோக உணவு விளைச்சல் அந்த வருடம் ஏற்படுங்க. அது ஐந்தாக இருந்துச்சுன்னா ஆட்சி மாற்றம் கூட ஏற்படலாமா. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா காகம் ஒரே முட்டை இட்டாலோ முட்டையே இடாமல் இருந்தாலோ அந் அந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. காகம் வந்து தட்டுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பயணம் செய்யும் போது வாகனம், குடை, காலை நிலை எச்சம் இட்டுச்சுன்னா பயணத்தின் போது உணவுக்கு எந்தவித பஞ்சம் இருக்காதுங்க. நீங்கள் உற விரும்பிய உணவை சாப்பிட்டு மகிழலாம். நல்ல உணவு பயணத்தில் கிடைத்திடுமாங்க. நீங்கள் நட அது செல்லும்போது சிறிது தலையில் காகம் தட்டும். அப்படி தட்டுனுச்சுன்னா வாகம், குடை, காலணி, உடல் நிலையில காகம் சிறகால தீண்டினாலுமே பயணத்தின் போது உங்களுக்கு மரணத்துக்கு நிம நிகரான பாதிப்பு ஏற்படலாங்க. அதனால அந்த நாளாக பயணத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் பூஜை செய்வது போல காகம் பூக்களை கொண்டு உங்கள் மேலே தூவினா பயணத்தால் உங்களுக்கு பலவிதமான தன லாபமும் ஏற்படுமா.
பயணம் நீங்கள் செய்யும்போது காகம் எந்த பொருளை தன் அழகால கொண்டு வருதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் உங்களுக்கு பயணத்தில் ஏற்படுங்க. சிவப்பு நிற பொருட்கள் தங்க வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருள் பார்த்தீங்கன்னா வெள்ளி லாபத்தை குறிக்குது. பஞ்சு போன்ற பொருட்கள் வஸ்திர லாபத்தை ஏற்படுத்தி தருமா. அதுவே எந்த ஒரு பொருளை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எடுத்து செல்லுதோ அந்த வகையிலான லாபம் இல்லை நஷ்டம் உங்களுக்கு ஏற்படுன்னு எடுத்துக்கலாம். காகத்திற்கு நீங்கள் உணவு வைப்பவங்களா? அப்படி உணவு வைக்கும்போது என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைத்ததுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. காலையில் நீங்கள் உணவு அருந்துவதற்கு முன்னாடியே முதல்ல காகத்திற்கு வைத்த பிறகே சாப்பிடக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குல்ல, அதற்கான காரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. காகத்துக்கு ஏன் நாம் உணவளிக்கணும், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகம் வந்து சனி பகவானுடைய வாகனமாக இருக்குது இல்லை, யமலோகத்தில் வாசலை காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன்னு நாம் சொல்வோம். நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி உணவை காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும்னு நம்ம வீட்டில் இருப்பவங்க சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்களினுடைய ஆத்மா தாங்க இறந்த பிறகு தன் வசித்த இருப்பிடத்திற்கு திரும்பி வருமா. அப்படி வரும்போது தாங்க காக்கை ரூபத்தில் வருவதாக சொல்லப்படுது. அதனால தான் காக்கைக்கு சாதம் வைப்பது ரொம்பவே முக்கியங்க. இதை தினமும் நீங்கள் செய்ய முடியலன்னா கூட அமாவாசை மற்றும் முக்கிய தினங்களில் நீங்கள் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் வைத்து படைத்து வழிபடுங்க. அப்போது தான் அவர்களுடைய மனமும் வயிறும் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை வழங்குவாங்க. அவர்களுடைய ஆசையால் தான் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக நீங்கள் வாழ முடியுங்க. அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தாங்க நாம் தினசரி காகத்திற்கு உணவளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கோம். காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக நீங்கள் வாழலாங்க. காகம் வந்து சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருப்பதால் காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பதன் மூலமாகவும் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய கேடு பலன்கள் குறைந்திடுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் நீங்கள் ஏழரை சனி நடக்கும் காலத்தில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியினுடைய தாக்கத்தை குறைத்திடுமா. காகத்திற்கு நீங்கள் உணவளிக்கும் போது அது உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களை ஏதாவது இறந்து கிடந்தாலுமே அவற்றை அப்புறப்படுத்துது. இதனால் நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் உடல் ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கலாம். காகத்துக்கு நீங்கள் உணவளிக்கும் போது தனது கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து தான் உள்ளோம். இதை நாம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நாமும் காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டும்னு நமக்கு ஒரு எண்ணம் வருதுங்க. நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பதாக இருந்தீங்கன்னா சாதத்தை தவிர மிக்சர், திராட்சை, இனிப்பு, பிஸ்கெட் போன்றவற்றை கூட நீங்கள் அளிக்கலாங்க. இதனால் குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் பிறந்துடுமா. நீங்கள் காகத்திற்கு சாதம் வடித்ததுமே முதல் சோறு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. எச்சில் பழைய சாதத்தை எப்போதுமே காகத்திற்கு வைத்திடாதீங்க.
மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்கல்ல, அப்போது காகம் வந்து கரைஞ்சினா எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்காம கையை கழுவிட்டு புதிய சாதத்தை வைப்பது தாங்க ரொம்பவே நல்லது. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க நீங்கள் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வழங்குவதும் பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காகம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கத்துவது நம்ம வீட்டில் விருந்தினர் வருகையை குறிக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மணிக்காகம் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி உக்காந்து கொண்டு அடிக்கடி கரைஞ்சினா நீங்கள் வீடு கட்டக்கூடிய மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதுங்க. அதே போல் வீட்டிற்கு விருந்தினர் வருகை ஏற்பட வாய்ப்பு இருப்பதையும் இது குறிக்குது. வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருப்பதை உணர்த்தும் விதமாக காகம் இப்படி வீட்டுக்கு முன்னாடி அமர்ந்து கொண்டு சத்தமிடுமா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.